செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழுவும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி திங்களை கங்கையே தரித்த சடைமேல் தூக்கி இங்கும் அங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel 5 Bhakti அன்பர்களுக்கு முக்தி தரும் பக்தி என்கிற நிகழ்வில் தொடர்ந்து அடியார் பெருமக்களின் வரலாறுகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அடியார்கள் யார் என்பதை ஒவ்வொரு நாம் எபிசோடுகளிலும் தெளிவாக எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம். இந்த அடியார்கள் யார்? இறைவனின் அடியை தொட்டு அவர் பாதத்தை அடைவதற்காக தன்னுடைய பக்தி என்கிற ஒரு வழியை பின்பற்றியவர்கள். இப்ப நம்ம நடந்து போகிறோம், ஒரு நடந்து போகக்கூடிய வழி யாரோ ஒருத்தர் நடந்த பாதை தானே, அது சரியான பாதையா தவறான பாதையா என்பதை நாம் உணர்ந்து கொண்டு நாம் போய் சேரக்கூடிய இலக்கு எது, நமக்கான இலக்கு எது? அந்த இலக்கு என்பது வீடு பெறும் முக்தி தான். அந்த முக்தி என்கிற இலக்கை வைத்து நீ எந்த தொழில் வேண்டுமானாலும் செய்யுங்கள், அந்த தொழிலில் உண்மையாக இருந்து அறம்படி பொருள் சேர்த்து மற்றவங்களுக்கும் உதவி செய்தோம் அப்படின்னா இறைவனின் கருணை நமக்கிட்ட வரும், இறைவனின் நம்முடைய பார்வை நம் பக்கம் திரும்பும் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறிய வரலாறு தான் நேச நாயனார் என்கிற வரலாறு. சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் இந்த நேச நாயனாரை சொல்லுகிற பொழுது நேசனுக்கும் அடியேன் என்று சொல்லுகிறார். இப்போ நேசனுக்கும் அடியேன், அப்போ நேச நாயனார் என்பவர் யார்? அவர் என்னங்க தொண்டு செய்தார்? எப்படி இறைவன் அவரால் ஆட்கொள்ளப்பட்டார்? இது மிகச்சிறிய ஒரு வரலாறுன்னு சொல்றாரு. அப்படி என்ன அவர் செய்தார் அப்படின்னா, இப்போ நமக்கு ஒன்று முக்கியமான ரெண்டு விஷயம், நம் மானத்தை மறைப்பதற்கு ஆடை, நம் உடலை உயிரை பாதுகாப்பதற்கு உணவு. இந்த நெசவு தொழிலாளர்களும் உழவு தொழிலாளர்களும் தான் நமக்கு வாழ்க்கையில மிக மிக முக்கியமானவர்கள். இப்போ இந்த உழவு தொழிலாளர்களை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. அதே போல் நெசவு தொழிலாளர்களின் வாழ்க்கையுமே இன்னைக்கு கேள்விக்குறியாக போய் கொண்டிருக்கிறது. ஆடைகளை வண்ணமயமாக்கப்படும் நெசவு தொழிலாளர்களின் வாழ்க்கை கூட இன்றைக்கு வண்ணமயமாக்கப்படாமல் தானே இருக்கிறது. நலிந்து போன கலைஞர்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ உழவு தொழிலாளர்களாக இருக்கிறார். அப்போ உழவு தொழிலும் இவருடைய மரபு, இந்த நேச நாயனாரினுடைய மரபு உழவு தொழிலையும் செய்கிறார். அதே மாதிரி உழவு தொழில் மரபில் வந்ததனால இவர் என்ன பண்றாரு, உழவு தொழிலையும் செய்து கொண்டு அதே போல் இந்த துணி நெய்து கொடுக்கக்கூடிய நெசவாளராகவும் இருக்கிறார். இந்த நெசவாளராக இருந்து உழவு நெசவு ரெண்டையும் ரெண்டு கண்களா வைத்து செய்கிறாரு. இப்ப நெசவு தொழில் செய்யறவர் என்னப்பா அப்படி பக்தி செஞ்சிட போறாரு, என்னப்பா தொண்டு செய்யறாரு அப்படின்னா, தாங்கிட்ட என்ன இருக்குதோ அதை அடியார்களுக்கு இலவசமாக கொடுத்தார். இப்போ ஒரு நெசவு செய்த ஒரு துண்டையும் ஒரு வேட்டியையும் அடியார் வந்தாங்கன்னா இலவசமாக கொடுத்தார். இப்போ ஒரு துணியை நெய்வதற்கு ஒரு நெசவாளி எத்தனை முறை அதை அசைத்து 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 ஒரு துணியை நெய்யணும். அப்போ 1000 முறை, 2000 முறை, 3000, 10,000 முறை அசைத்தால்தான் ஒரு துணி என்பது நம்ம ஆடை நம்முடைய மானத்தை மறைக்கக்கூடிய ஆடை உருவாக்கப்படும். அப்படிப்பட்ட ஆடையை அவ்வளவு கஷ்டப்பட்ட உழைப்பை என்ன பண்றாரு? இலவசமா அடியார்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இவ்வளவுதான் தொண்டு செய்தார், வேற எந்த தொண்டும் கிடையாது. இப்போ இந்த சிறிய ஒரு தொழிலை செய்து, சிறிய ஒரு தொண்டை செய்து இறைவனை அடைந்தவர் இந்த நேச நாயன்மார். இப்ப பல பேர் பல விதங்களில் இறைவனை அடைந்தவர்கள் இருக்கிறார்கள். கடினப்பட்டெல்லாம் இறைவனை அடைஞ்சவங்க இருக்கிறாங்க. எவ்வளவு வறுமை கொடுப்பாரு, வறுமை வரும், அதனால சோதனைகள் வரும், பஞ்சத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி எல்லாமே கொடுத்து பார்த்துட்டு கடைசியில நிக்கிறதப்ப தங்கம் இருக்குல்ல, ஏன் தங்கத்தை தங்கம்னு சொல்றோம்? ஏன் தங்கம்னு சொல்றோம்? அது இறுதியில் தங்கும், அது நெருப்புல சுடப்படும். நெருப்புல சுட்டு பல அலைசல் அலசுவார்கள், பல அதுக்கு ஒரு போட்டிகள் இருக்கும், பல தரம் பார்ப்பார்கள். அப்போ தங்கத்தை பல முறை தரம் பார்த்த பிறகு இறுதியில் தங்குவது தாங்க தங்கம். அப்போ நாயன்மார்கள் என்கிற மிகப்பெரிய ஒரு தங்கத்தை, முத்தை, சுந்த சொத்தை எப்படி கொடுப்பார்கள்? இறைவன் எப்படிங்க தேர்ந்தெடுப்பாரு? அவ்வளவு சோதனைகளை கொடுப்பாரு.
ஹலோ சொல்லுக்கா.
அவ்வளவு சோதனைகளை எல்லாம் கொடுத்து கொடுத்து என்ன பண்ணுவாரு?
அக்கா அதோ இப்போ கிளம்பி வரத்துக்கு ஏதோ உட்காந்து ஏதோ உட்காந்து
கடைசியில இறைவனை வந்து இவங்க நமக்கு நம்முடைய பக்தி செலுத்தக்கூடியவர்கள் உண்மையான பக்தி செலுத்துறாங்க அப்படின்னு ஏத்துப்பாராமா.
ஒரு 5 நிமிஷம் வந்துடுவேன்க்கா.
அந்த மாதிரி தான் இவருடைய வரலாறு. மிகப்பெரிய சோதனைகள்லாம் எதுவும் கிடையாது, ஒரு சிறிய சோதனை தான்.
சரிக்கா, சரிக்கா, சாப்பிட்டாக்கா.
என்ன சோதனை செய்யறாரு? எந்த சோதனையுமே கிடையாது. அப்போ அந்த நெசவு தொழிலாளராக இருக்கார்ல, அந்த நெசவு தொழிலை செஞ்சுக்கிட்டே எந்த வருமானமும் இல்லாம, பெரிய வருமானம் கிடையாது. இப்போ கோடீஸ்வரனா இருந்தான் அப்படின்னா கொடுக்கலாம், கொடுக்க கொடுக்க ஒரு விஷயம்லாம் குறைஞ்சு போயிடும். நீ அறத்தின் பால் கொடுத்தனா நீ 1 ரூபாய் கொடுத்தால் 10 ரூபாயாக உனக்கு இறைவன் கொடுப்பான். அப்போ நாம் கொடுக்கக்கூடிய மனம் என்பது தானே முக்கியம். இப்போ பொருள் முக்கியம் கிடையாது, அவர் எதை கொடுக்கிறாருன்னு முக்கியம் இல்லை. ஒருத்தர்கிட்ட பொன் பொருள் இருக்குன்னா தங்கத்தை கொடுக்குறாருன்னா தங்கத்தை கொடுத்தவர் உயர்ந்தவர் என்றும், ஒரு ஆடையை நெய்து கொடுத்தவர் தாழ்ந்தவர் என்றும் சொல்லிவிட முடியாதல்லவா? கொடுக்க வேண்டும் என்கிற மனம் இருக்கு பாருங்களா, அந்த மனம் இருக்கிறது தானே, அதுதான் இறைவனை அடைவதற்கான வழி. அப்படிப்பட்ட எடுத்த செயலிலே உறுதியாக இருந்தவர் நேச நாயனார். அப்படி இந்த இன்றைய நடைமுறையிலே நான் பார்த்து வியந்த ஒரு பெருந்தகை இருக்கிறாங்க. இன்னைக்கும் அது ஒரு சாத்தியமான யோசிக்கக்கூடிய இடத்துல இருக்கு. விவசாயம் வந்து உழவு தொழிலை செய்தாருங்க. உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு சொல்லுவோம்ல. அப்போ அவங்கள தொழுது போகணும் நாம. ஆனா இன்னைக்கு உழுதவர்கள் எல்லாம் அழுது கொண்டு மற்றவரை தொழுது கொண்டு இருக்கக்கூடிய நிலைக்கு வந்து விட்டதல்லவா? அந்த உழுதொழிலேயே மிகப்பெரிய சாதனை படைத்த ஒரு பெண் இருக்கிறார். 107 வயது இப்போதும் கூட. அந்த வயதில் கூட பாப்பம்பட்டியை சேர்ந்த பாப்பம்மா என்கிற ஒரு பாட்டி இயற்கையான முறையில் விவசாயம் செய்யறாங்க. இயற்கையான முறையில விவசாயம் செய்து என்ன பண்றாங்கன்னா பத்மபூஷன் விருது அளவுக்கு வாங்கியிருக்காங்க. அப்போ எந்த ஒரு கலப்படமும் இல்லாம இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாம் நஞ்சாகி போய்விட்டது. காலத்துல மாறிவிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு. இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. உணவு பழக்க முறை மாறி போச்சு. ஒவ்வொரு உணவையும் நம்ம காய்கறிகளை உண்றோம், பூச்சி மருந்துகளை அடிக்கிறோம். நம்ம சாப்பிட்றதெல்லாம் என்னவா மாறுது? மருந்தாகத்தான் இருக்கிறது. ஒரு காலத்தில் எல்லாம் இயற்கையான உரங்களை வைத்து இயற்கையான முறையில் காய்கறிகளை தயாரித்தனர். அந்த முறையை தான், இயற்கை வேளாண்மையை தான் இந்த பாட்டி செஞ்சு பத்மபூஷன் என்கிற விருதை பெற்றார் பாப்பம்மா என்கிற பாட்டி. அப்போ கொண்ட குறிக்கோளில எந்த இடத்துலையும் மாறாம தான் செய்யக்கூடியதை சரியாக செய்ய வேண்டும், அறத்தின்பால் செய்ய வேண்டும்னு செய்தார் இல்லையா? இவரும் கூட நேசநாயனார் மாதிரி ஒரு வாழ்க்கையை தானங்க வாழ்ந்தார். அப்போ நேர்மையான முறையில் தான் செய்யக்கூடியது நெசவு தொழிலாக இருந்தாலும், உழவு தொழிலாக இருந்தாலும், மருத்துவ தொழிலாக இருந்தாலும், சாக்கடை அள்ளும் தொழிலாக இருந்தாலும் சரி, செருப்பு தைக்கும் தொழிலாக இருந்தாலும் சரி, நாம் செய்யக்கூடிய அந்த தொழிலில் நேர்மையும், செய்யும் தொழிலே தெய்வம். தெய்வம் நம்ம அந்த தொழிலின் மூலம் நம்ம தெய்வத்தை காண முடியும் என்பதனை சொன்ன வரலாறு. இவரை சொல்லுகிற பொழுது சேக்கிழார் பெருமான் இப்படி சொல்கிறார். அந்நகர் அதனில் வாழ்வார், அருவையர் குலத்து வந்தார், மன்னிய தொழிலில் தங்கள் மரபில் மேம்பாடு பெற்றார், பன்னகா பரணருக்கு அன்பர், பணிதலை கொண்டு பாதம் சென்னியில் கொண்டு போற்றும் தேசினார் நேசர் என்பார். அப்போ இறைவனின் பாதத்தை தன்னுடைய தலைமேல் கொண்டு அந்த அடியவர்களுக்கு சேவையை செஞ்சிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான். அப்ப எளிமையான வாழ்க்கை. அப்படி ஒரு தொண்டு செஞ்சுக்கிட்டே இறைவன் இவரை ஏற்றுக்கொண்டார். 63 நாயன்மார்களுள் ஒருவராக இறைவன் நேசநாயனாரை ஏற்றுக்கொண்டார். எப்படி காரிய நாயனார் தன்னுடைய எழுதால், எழுதுகோளால், தமிழால் ஒரு கவிதையை எழுதி பாடி அதில் பரிசு பெற்று இறைவனுக்கு சேவை செஞ்சாரோ, அதுபோல நெசவு தொழில் செய்து அந்த நெசவு தொழிலால் வரக்கூடிய துணிகளை, ஆடைகளை, மிகப்பெரிய தொழிலே ரெண்டு தொழில் தாங்க உயர்ந்த தொழில் என்று சொல்வார்கள். ஒன்று உழவு, மற்றொன்று நெசவு. ஏன்னா அது உணவு நம்முடைய வயிற்று பசியை போக்குகிறது.
ஒரு மனிதனுக்கு பசி ரொம்ப ரொம்ப பசியை தீர்க்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது மானம். தமிழர்கள் மானத்தின் அடிப்படையில் வாழ்ந்தவர்கள். அப்போ நம்முடைய மானத்தை காக்கக்கூடிய ஆடையை நெய்யக்கூடியவர்கள் நெசவாளர்கள். அந்த நெசவாளர்களுக்கெல்லாம் இன்னைக்கும் நம்ம தெய்வங்களாக மதிக்க வேண்டும். இப்ப நெசவு தொழிலை செய்து நேசர் இறைவனை அடைந்தார். இன்றைக்கு வாழக்கூடிய நெசவாளர்களை நாமும் அப்படி நெசவு தொழில் செய்பவரை மதிக்க வேண்டும். அந்த ஆடையை, நம்முடைய மானத்தை மறைக்கும் ஆடையை நெய்யக்கூடியவர்கள் அவருடைய வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அந்த தொழிலை ஒருபோதும் விட்டு போகாமல் இருக்கிறார்கள் அல்லவா? அதுதான், அது ஒரு கலை. அந்த கலையை ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது, நம் பண்பாடதை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக இப்பொழுது இந்த பக்தி ரீதியாக இந்த பண்பாட்டையும் சரி, அவருடைய தொழிலையும் சரி, அந்த எந்த தொழில் செய்தாலும் இறைவனை நீ அடையலாம்ங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இருந்தவர் இல்லையா நேச நாயனார். அவருடைய வாழ்க்கை முறை அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில எப்போதுமே வாழணும். அந்த மாதிரி வாழ்க்கை முறையில தான் நம்ம ஒவ்வொருவரும் பின்பற்றி வாழணும். இந்த பக்தி, இந்த 63 நாயன்மார்கள் வரலாறுங்கிறது எதெல்லாம் சொல்லுது தெரியுமா? நீ இப்படி வாழணும், இப்படி வாழக்கூடாது. கூன் பாண்டியன் வரலாறை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்படியெல்லாம் வாழக்கூடாது, அப்புறம் எப்படி வாழணும்ன்றது சொல்லுச்சு. இந்த நேச நாயனாருடைய வரலாறு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்படியும் வாழலாம் என்பதை பக்தியின் மூலம் இந்த உலகத்திற்கு சொன்னவர் நேச நாயனார். அவர் அடிதொற்று என்றைக்கும் நடப்போம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.